வணக்கம் மாணவர்களே, இன்றும் கூட ஒரு இலங்கை படம் குறித்தல் தொடர்பான காணொலியோடு இணைந்திருக்கின்றோம். இலங்கையை பல்வேறு பகுதிகளாக பிரித்து இந்த காணொலியிலே நாங்கள் குறித்து பார்க்கவிருக்கின்றோம். வட பகுதியிலே பருத்தித்துறை முனை, ஜம்புகோளப்பட்டினம், வள்ளிபுரம், யாழ்ப்பாணம், ஊர்காவற்துறை, ஆனையிறவு, பரந்தன், பூநகரி, வெள்ளம்குளம், இரணைமடுக்குளம், முல்லைத்தீவு ஆகிய இடங்களை இலங்கையினுடைய வடபகுதியை நாங்கள் பிரித்தெடுத்து அந்த பகுதியிலே குறித்து பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை அந்த இடங்களை நான் சொல்கின்றேன், நீங்கள் குறித்து பார்க்கலாம். பருத்தித்துறைமுனை, ஜம்புகோளப்பட்டினம், வள்ளிபுரம், யாழ்ப்பாணம், ஊர்காவற்துறை, ஆனையிறவு, பரந்தன், பூநகரி, வெள்ளம்குளம், இரணைமடுக்குளம், முல்லைத்தீவு ஆகிய இடங்களை இந்த காணொளியிலே நாங்கள் குறித்து பார்த்திருந்தோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் மாணவர்களே. இது போன்ற பல்வேறு காணொளிகளை உங்களுக்கு நாங்கள் தொகுத்து வழங்குவதற்காக தயாராக இருக்கின்றோம். இந்த காணொளியை தொகுத்து வழங்கி விடைபெறும் நான் ராஜு மனோகரன். தொடர்ந்து இணைந்திருங்கள் மாணவர்களே. நன்றி.